நம் தாய் தமிழுக்கு வணக்கம். இன்றைய பதிவு ஒரு பாடலை பற்றியது. அதிலும் என்ன பாடல்? சிவந்தமன் படத்தில் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். இந்த பாட்டு சிவந்தமன் வண்ணப்படத்தில் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கத்தில் மெல்லிசை மாமன்னர் எம். எஸ். விஸ்வநாதன் அவர்தான் இசையும் மெட்டும். அந்த படத்துக்கு இசை இயக்குனர் அவர்தான். இந்த பாடலுக்கு அப்படி அழுத்தமான குரல் கொடுத்தவர் எல்.ஆர். ஈஸ்வரி. இது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு படத்துல பாடல் காட்சி, அந்த பாடல் காட்சி எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது, அந்த காட்சியை அந்த இயக்குனர் இசையமைப்பாளர் முன்பு விவரித்தவுடன் அந்த பாடல் காட்சி சூழல் கேட்டு அந்த இசையமைப்பாளர் அவர் தன் புத்தியில் விளைவித்துக் கொள்வதென்ன, இயக்குனர் பாடலுக்காக சொன்ன அந்த காட்சியை எப்படி உள்வாங்கி இவர் எப்படி இசையால் அதை நெருங்குகிறார், எப்படி மெட்டினை கொடுக்கிறார், இதில் இசையமைப்பாளர்களுடைய கற்பனை என்ன? ஒரு படத்தில் 5 பாட்டு வரும். ஆவரேஜா ஒரு பாட்டு 6 நிமிஷம் 7 நிமிஷம், அது ஒரு 5000 30 நிமிஷம் 5000 35 நிமிஷம் ஓடிடும். ஒரு படத்தில் 4 ஃபைட்டு வந்துச்சுன்னா ஒரு ஃபைட்டு 4 நிமிஷம் ஐநாங்க 20 ஓடி போகும். ஆக 1 மணி நேரம் இதுலேயே ஓடி போகும். இப்போ என்னன்னா, ஃபைட்டுக்கான காட்சி சூழலோ பாடலுக்கான காட்சி சூழலோ அந்த திரைக்கதையில் சரியான இடத்தில் இடம்பெறவில்லை என்றால் பாடலுக்கான அந்த 7 நிமிஷம் அது லேக், ஃபைட்டுக்கான அந்த 4 நிமிஷம் அது லேக். அது சரியாக அமைந்தால் அதுவே ஃபார்வேர்டு மூமெண்ட். அந்த கதையை நாம் மேலும் ரசிப்பதற்கு அந்த பாடலோ ஃபைட்டோ உந்து சக்தியாக இருக்கும். இப்போ எத்தனை ஃபைட்டு வந்தாலும் பாஷா படத்துல ரஜினிகாந்த் உள்ளே போ உள்ளே போ என்று சொன்னதிலிருந்து நாம் வெண்திரையை எப்படி நெருங்குகிறோம். ரஜினிகாந்த் உள்ளே போயின்னு சொன்ன நாம உள்ளே போயிடுவோம். ஃபைட்டு நடக்க போகுது, அந்த காட்சியை எப்படி அமைத்து கொடுக்கிறார் இயக்குனர், அந்த இடத்துல ஃபைட் வரப்போகுது. இந்த பாட்ஷா படத்துல இந்த ஃபைட்டை ரசிச்சதுக்கும் வேற சில ஃபைட்டை ரசிச்சதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஏன்னா நாம ஃபைட்டை ரசிக்கிறதுக்கான காட்சி அது.
அது மாதிரி பாடல்கள், அது பாட்டுக்கு பாட்டு வரும். கதாநாயகன் கதாநாயகி ஊட்டியில் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். ஏ தந்தன தந்தன தானா தானா, ஏ தந்தன தந்தன தானா தானா, அது பாட்டுக்கு போவோம். குறிஞ்சியே பூவே மலரெண்டு போவாங்க, ஆடுவாங்க. அதல்ல, எம். எஸ். விஸ்வநாதன் சந்தித்த பாடல்கள் சுமார் 100 காட்சி என்றால் 90% விஸ்வநாதன் சவால் நிறைந்த காட்சிகளையே சந்தித்திருக்கிறார். அந்த சவால்களுக்கெல்லாம் சவால் விடுவது போல் சிவந்தமன் படத்துல பட்டத்துராணி பார்க்கும் பார்வை பாடல், இந்த பாடலை உருவாக்கி கொடுக்கின்ற அந்த காட்சியானது இசையமைப்பாளருக்கு சேலஞ்ச். காட்சி என்ன? இந்தியாவில் அந்நிய ஏகாதிபத்தியம், இவர்களை விரட்ட வேண்டும். நடிகர் திலகம் sivaji கணேசன், நவரசத்திலகம் முத்துராமன், நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷ், நடிகை காஞ்சனா உள்பட இளைஞர்கள் ரகசியமாக சூழ அமர்ந்து கொண்டு திட்டம் தீட்டுகிறார்கள். அந்நியர் ஆட்சியை ஒழிக்க, அந்நியரை இந்த நாட்டை விட்டு துரத்த கொஞ்சம் வன்முறையில் தான் ஈடுபடுகிறார்கள் அந்த படத்தில். இவர்கள் திட்டம் தீட்டுவது என்ன? அந்த அந்நியர்களுடைய கைக்கூலி திவான் நம்பியார், படத்தினுடைய பிரதான வில்லன், இவனை ஒழித்து கட்ட வேண்டும், நம்பியாரை சுட்டு தள்ள வேண்டும். அதற்கான சூழல் திட்டம் தீட்டுகிறார்கள். sivaji கணேசன் அந்த திட்டத்தை தீட்டுவது போல் ஒரு காட்சி இந்த பாட்டுக்கு முன்னதாக. அவர் சொல்வார், நீ இங்க நிக்கிற, நீ அங்க நிக்கிற, நீ இந்த பக்கம் நிக்கிற, ஏ நீ வா, நீ சுவிட்ச் போடு, மெயின் சுவிட்ச் பக்கத்தில் நின்னுக்கோ, காஞ்சனா நீ தான் அந்த சுழல்கின்ற மேடையில ஆட்டம் ஆடுற, நான் மாறு வேஷத்துல, ஷேக் வேஷத்துல, ஒரு கையில சாட்டையும் ஒரு கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன், நான் உன்னை அடிப்பேன், நான் அடிக்க அடிக்க காஞ்சனா நீ ஆடுற. 15வது சவுக்கடி வரும்போது ஏய் நீ மெயின் ஆஃப் பண்ற. அதுல 16வது சவுக்கடி வரும்போது நான் ஷூட் பண்றேன், Nambiar close. Right right, any doubt? எல்லாரும் அக்செப்டட். கட் பண்ண காட்சி ஓப்பன். பாட்டு, அரங்கம், திவான் நம்பியார், நம்பியார் லுக்கும் நம்பியாரோட மேட்டரும் கேட்கணுமா? அவர் அப்படி இந்த சேர்ல அப்படி உட்கார்ந்து அந்த பாட்டை, அந்த நிகழ்ச்சியை ரசிக்க உட்கார்ந்துருக்க தோரணை, எதிர்த்தாப்புல சுழல்கின்ற மேடை, மியூசிக், எஜிப்டியன் பேக்ரவுண்ட், பிரமிடுகள். இதுல ஆர்ட் டைரக்டர் கங்கா. இந்த ஆர்ட் டைரக்டர் கங்கா இருக்காரே, ஆர்ட் டைரக்டர்னா எல்லோராலையும் மதிக்கப்பட்டவர். அனைத்து ஆர்ட் டைரக்டர்களுக்கும் அவர் அந்த அரங்கத்தை அவர் அமைத்து கொடுத்திருக்கும் விதம், கேமராமேனுடைய லைட்டிங். இப்போதான் இந்த பாட்டு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஆல்ஃபிரட் ஹிச்காக்கோட ஞாபகம் வரும். ஆல்ஃபிரட் ஹிச்காக் என்ன பண்ணுவார்? லொக்கேஷன்களை கவர் பண்ணி அதை கேரக்டராக மாற்றுவார். நம்ம ஏற்கனவே நம்ம குயின் கோப்ரா வீடியோவில் ஒரு வீடியோவில் அதை பார்த்துருக்கோம். ஆல்ஃபிரட் ஹிச்காக்குடைய ரோப்பு படத்தை பார்க்கும்போது பார்த்துருக்கோம். இதுலேயும் பாருங்க, அந்த பிரமிடு, அந்த முகங்கள் அவ்வளோ பெருசாக செய்யப்பட்டு அதுக்கெல்லாம் கலர் கலர் லைட்டிங், அந்த பேக்ரவுண்ட், அந்த வண்ண ஒளி அலைகள், அந்த அரங்க அமைப்பை பார்த்த உடனேயே இங்கே ஒரு திகில் காட்சி நடக்க போகுதுன்னு நம்ம மனசுக்கு திகில் திகில் திகிலுங்கும். சுழல் மேடை சுழலும், மேடை சுழல்வதின் எதிர் திசையில் நடிகர் திலகம் கையில துப்பாக்கியுடைய சாட்டோடைய அப்படி நடந்து வருவார். அந்த மேடை சுழல்வதை எதிர்த்து அவர் அப்படி முன்னேறி நடக்கின்ற அந்த உத்வேகம் இருக்குல்ல, அது. பாட்டு ஸ்டார்ட். நம்பியார் கவனிக்கிறார். நம்பியாருக்கு ஏதோ புரியுது, இங்கே ஏதோ சதிச்செயல் நடக்குதுன்னு பார்க்குறார். பாட்டு ஸ்டார்ட். முதல் ஷாட் அடி அடித்த உடனே அப்படிங்கக்கூடிய அந்த அந்த அடியை வாங்கின உடனே அந்த பெயின்ல வைக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றினுடைய அந்த சப்தம் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாரும் ஈஸ்வரி கிரியேட் பண்றாங்க. MSV கேட்கிறாரு. முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. செவந்தமன் படம் இந்தியில உருவாகும் போது இதே பட்டத்துராணி பாட்டு அங்க பதிவு செய்யப்படுது. ஆசா போன்ஸ்லே பாடுறாங்க. ஆசா போன்ஸ்லே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்களாம், எப்பா மெட்டுக்கு நான் பாடிடுறேன், ஆனால் சவுக்கு அடித்ததுக்கு எல்லார் ஈஸ்வரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்கல்ல, என்னால் முடியாது. சொல்றது யார்? சொல்றது யார் என்றால் எல்லார் ஈஸ்வரி யார்? அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எல்லார் ஈஸ்வரி தமிழில் என்ன குரல் கொடுத்தாங்களோ அந்த ட்ராக்கை வாங்கி மிக்ஸ் பண்ணியிருந்தாங்களாம். வேற வழி இல்லை, யாராலையும் முடியாது. MSV அப்படி வேலை வாங்கியிருக்காரு. அந்த பாட்டை அப்படி தொடவும், அந்த லைட்டிங், sivaji யோடைய லுக், கையில் துப்பாக்கி, sivaji கையில் துப்பாக்கி, நம்பியார் பார்க்கறது, நம்பியார் கை ஊற போட்ட கையில் இங்கே என்னமோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது நம்பியாரும் ஒரு துப்பாக்கியை எடுத்து அவரும் தயாராக இருக்கிறது. sivaji யினுடைய துப்பாக்கி நம்பியாரை குறிபார்க்கும், நம்பியாருடைய துப்பாக்கி sivaji யை குறிபார்க்கும். இதற்கு மத்தியில் எம்எஸ்வினுடைய மியூசிக். ஐயோ, என்னதான் மெட்டு போட்டாலும் என்னதான் பாட்டு போட்டாலும் ரெண்டு துப்பாக்கிக்கு மத்தியில் உட்காந்து நம்ம எப்படியா ரசிக்க முடியும்? ரசித்தோம், ரசிக்க வைத்தார் MSV. அந்த இசையினில் அந்த திகிலை குறைக்காமல் ரசனையையும் குறைக்காமல், அந்த இளைஞர்கள் தீட்டிய திட்ட செயலையும் குறைக்காமல், அந்த காட்சியின் தீவிரத்தையும் குறைக்காமல், அந்த பாட்டு என்ன மெட்டினில் அமைய வேண்டும், எவ்வளவு உச்சஸ்தாயில போகணும், எம்எஸ்வி அமைச்சு கொடுத்ததும் கண்ணதாசன் கொடுத்திருக்க வேர்ட்ஸ், எல்லாரும் ஈஸ்வரி குரல் கொடுத்து பாடிய விதம், காஞ்சனா அதை உள்வாங்கி காஞ்சனா எஃபெக்ட் காட்டிய விதம், sivaji அந்த சூழலுக்கு ஏற்ற அவர் முகத்தை நல்லா பாருங்க, எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். நம்பியார் இத்தனை ஷாட்டுகளையும் ஸ்ரீதர் எடுத்து அதை எடிட்ல போட்டு காமிக்கவும், பாட்டோட மியூசிக்கு, பாட்டு வரி, நில்லுங்கள் துணிந்து நில்லுங்கள், டரரட்ட டரரட்ட டர சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள். அட் ஒன் ஒவ்வொரு சாட்டை அடிக்கு நம்பர் கவுண்டிங் விழும். 1 2, அந்த 15 நெருங்க நெருங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்க நாம பயப்படுவோம். நம்பியார் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருவாரு, இது நம்மை நோக்கித்தான் ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு. 16வது அடி விளக்கு அணைக்கப்படுகிறது, துப்பாக்கி சத்தம் கேட்டது, விளைந்தது என்ன? இவ்வளவையும் மனதில் வாங்கி கொண்டு இந்த 15 + 1 சாட்டை அடியோடைய சவுண்டு, ஒரு பாட்டு, இந்த பாட்டு கிட்டத்தட்ட 7 நிமிஷம். இந்த 7 நிமிஷத்தை மியூசிக்கில் ரிதம்ல இத்தனை பாரா பிரிப்பாரு. இந்த 16உடைய அந்த அந்த சாட்டை அடிய எந்த எந்த லெங்க்ல மிக்ஸ் பண்ணணும், இன்ஸ்ட்ருமெண்ட் எங்க பிளே பண்ணணும், இன்ஸ்ட்ருமெண்ட் தன் தீவிரத்தை எங்க காட்டணும் அப்படின்னா, இந்த இசைக்கோர்ப்பு பணியில் ஈடுபடும் போது எம்.எஸ். விஸ்வநாதன் ஸ்ரீதராயிருக்கிறார். ஒரு இசையமைப்பாளர் அந்த படத்தின் இயக்குநராகிவிட்டார் அந்த இடத்துல. இந்த பாட்டை இவர் இப்படி கரெக்டா வடிவமைச்சு கொடுத்தா தான் அவங்க அப்படி படப்பதிவு செய்ய முடியும். அந்த லெங்த் அப்படி ஷார்ட்ஸ், லைட்டிங், மூடு, அரங்க அமைப்பு, கிட்டத்தட்ட அந்த 7 நிமிஷமும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நாம் மூச்சு விட்டுருக்க மாட்டோம். நமக்கு எப்போ புரியும் அது? அந்த பாட்டு முடிஞ்ச பிறகு அப்போதான் நமக்கு ஃபீல் ஆகும், இந்நேரம் வரைக்கும் நம்ம மூச்சை இழுத்து வச்சிருக்கோம்.
அந்த பாட்டு ஒரு பாட்டு காட்சி போலவே இருக்காது, அது ஒரு காட்சி போலவே இருக்கும். ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் சாங்கா இருக்காது. அந்த படத்துல ஒரு வேல்யூபிள் சீனா இருக்கும் அந்த பாட்டு. எப்பவுமே ஒரு படத்துல ஒரு பாடல் காட்சி ஒரு வேல்யூபிள் சீன் மாதிரி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா கண்ணதாசன் தான் லிரிக் எழுதியிருப்பாரு, கண்டிப்பா எம்எஸ்வி தான் மியூசிக் அடிச்சிருப்பாரு. இப்படி பெரும்பாலும் அதுதான் பட்டத்திராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும்னா சும்மா அந்த பாட்டை இப்பவும் பாருங்க, மேடை கச்சேரிகளில் இந்த பாட்டை கண்டிப்பாக போடுவாங்க. அதில் எப்படி பேர் வாங்குறாங்க தெரியுமா? சின்ன குழந்தைகளை கூட்டு வந்து ரிஸ்க் எடுத்து பல ட்ரையல் கொடுத்து இந்த பாட்டை பாட வச்சு ஒரு சின்ன குழந்தை இப்படி பாடிருச்சுன்னு சொல்லி கூட்டத்தில் இருக்க நாமெல்லாம் கைதட்டி இந்த வெற்றியை இவர்கள் இப்போது இப்படி தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல மேடை கச்சேரி செய்யக்கூடிய இசையமைப்பாளர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, பட்டத்துராணி பார்க்கும் பார்வை பாட்டை நாங்கள் மேடை கச்சேரியில் கொடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் ரிஹர்சல் எடுக்கும்போது இந்த பாட்டுக்கு மட்டும் எங்களுக்கு சுமார் 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆயிரும் சார்ன்றாங்க. நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம், அடுத்த நிகழ்ச்சியில இது ரிஹர்சல் பண்ணும்போது அப்படி ஆயிரும் சார். இல்லைன்னா நாங்கள் அதில் ஜெயிக்க முடியாது. அந்த பாட்டை ட்ரையல் பண்ணும்போது சர்க்கஸில் அந்தரத்தில் கம்பியில் நடந்து போகிறது மாதிரி எங்கள் நிலைமை. அப்படி விட்டுறக்கூடாது, இப்படி விட்டுறக்கூடாது என்றால் அதை ரிஹர்சல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் எங்களுக்கு தெரியும். அப்போ எம்எஸ்வி ஒருத்தர் போட்டதை காப்பி பண்ணுறதுக்கே எங்களுக்கு இப்படின்னா அவர் அதை கிரியேட் பண்ணியிருக்காரு, அது எப்படி? இது ஒரு இசை தெய்வத்தால் தான் சார் முடியும் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் உங்களை பற்றி சொல்கிறாங்கன்னு எம்எஸ்வி கிட்ட போய் கேட்டா, அப்படியா அந்த பாட்டை நானா போட்டேன், அவர் ஈஸியாக கேட்டு போயிடுவார். MSV the great. அதனால தான் இந்த பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை சாங் என்னைக்குமே த கிரேட்டாக இருக்கு. இருக்கட்டும், எத்தனையோ பாடல்களை ரீமிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த பாடலை ரீமிக்ஸ் பண்ணி தீரணும்னு எண்ணம் எல்லாருக்கும் இல்லாமல்லாம் இருக்காது. ஒருவேளை முடியாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் எங்கேயோ திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு. அவங்க ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க போல தெரியுது. அந்த முடிவுல இருந்து பின் வாங்கலை போல தெரியுது. இல்லைன்னா எந்த சக்தி வந்து எனக்குள்ள ஊடுருவி இந்த பாட்டை பத்தி இந்த வீடியோ பதிவு போட வைக்குது? அப்ப என்னமோ நடக்குது. என்னை மீறி உங்களை மீறி இந்த பாட்டு ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறது, யாரையோ இன்டியூஸ் பண்ணி கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு படத்துக்குழுவினர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது என்ன படம், அது எப்போது என்று காலம் பதில் சொல்லும். நன்றியுடன் உங்கள் தோழர் எல்வி ஆதவன்.